சின்ன பொண்ணு, இப்பதான் சின்ன பொண்ணு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, யார் நீங்க? என்ன பேசுறீங்க? உங்களை யாருன்னே எனக்கு தெரியல.
சின்ன பொண்ணு, நடிக்காத. அதான் ராணி அக்காலாம் லட்சுமி அக்காலாம் எல்லாமே சொல்லிட்டாவ. இப்பதான் சின்ன பொண்ணு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ பழைய மாதிரியே ஆன பிறகு.
சும்மா விளையாடி பார்த்தேன். கொஞ்ச நாள் ஏதோ மைண்டு ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருந்துச்சுங்க, இப்போ ஃப்ரீயா இருக்கு.
ஆமா, ஏன் சின்ன பொண்ணு அன்னைக்கு என்னதான் ஆச்சு?
என்னாச்சு? ஒரு கல்லை நான் தான் தூக்கிட்டு வந்தேன். ஆனா உங்க அம்மா ஒன்றும் என் மேல போடல. எப்படி அங்க இங்கேயும் தட்டுனதுல என் தலையில பட்டுட்டு நினைக்கி.
பாவம் சின்ன பொண்ணு, அம்மா நல்லா பயந்து போயிட்டாவ. என்னாலதான் என்னாலதானே சொல்லிக்கிட்டே இருந்தாவ சின்ன பொண்ணு. பாவமா இருந்துச்சு பாத்துக்க.
ஆமா, என்ன ராணி அக்கா, லட்சுமி அக்கா, வசந்தி, உமா எல்லாரும் பார்க்க வந்தாவளா எப்படி?
ஆமா, அடிக்கடி இரவியல்ல இருந்து வருவாவ. ராணிக்கா லட்சுமிக்கெல்லாம் அடிக்கடி வருவாவ. வசந்தி அக்காலும் உமாக்கா வருவாவ. இருந்தாலும் முன்னாடி மாதிரி இல்ல, நல்லா பேசிக்கிட்டாவ உங்ககிட்ட எல்லாரும்.
பாத்தீங்களா, எனக்கு ஒண்ணுனா எத்தனை பேர் வராங்கன்னு. இதுக்கு தான் நான் பக்கத்து வீட்டு உள்ள போய் கொஞ்சம் கொஞ்சம் பேசி பேசி சொந்தங்களை சேர்க்கறது. அதுக்கு நீங்க எல்லாரும் எப்பவும் என்ன எப்பவும் அடுத்துட்டு போறான்னு சொல்லிட்டு ஒரு குறை வேற.
எது எப்படியோ சின்ன பொண்ணுக்கு சரியாயிடுச்சு, அதுதான் எனக்கு வேணும்.
ஆமா, நான் அந்த மாதிரி மறந்துருக்கும் போது வீட்டுல சமையலெல்லாம் செய்து பார்த்துக்கிட்டது யாரு?
வேற யாரு, எங்க அம்மா தான். எங்க அம்மா உன்னை நல்லா பாத்துக்கிட்டாவ சின்ன பொண்ணு. உனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது எல்லாமே எங்க அம்மா தான் பாப்பாங்க தெரியுமா? எங்க அம்மா அந்த நேரம் பாக்குறதுக்கு உங்க அம்மா கூட அப்படி பாத்துக்க மாட்டாங்க, அதுக்கு மேல பார்த்தாங்க எங்க அம்மா.
இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் நம்ப முடிஞ்சு, இது கொஞ்சம் ஓவரா இருக்கிற மாதிரி இருக்கு.
நிஜமா தான் சின்ன பொண்ணு சொல்றேன், எங்க அம்மா உன்னை அவ்வளவு அழகா பாத்துக்கிட்டாங்க.
வர்க்கீஸு, லே வர்க்கீஸு.
ஆ, இந்த வரையம்மா.
யாரு இவையே என்ன நல்லா பார்த்துக்கிட்டாவ பாருங்க. 2 நிமிஷம் நம்ம ரெண்டு பேசினதுக்கே வர்க்கீஸு வர்க்கீஸுன்னு கூப்பிடியாவ. போங்க, உங்க அம்மா ஏதாவது சொல்றது கூப்பிடுவ, என்னன்னு போய் கேளுங்க.
சரி சின்ன பொண்ணு, நான் இப்ப வாரேன், நீ இங்கே இருன்னா.
சரி, அதான் எனக்கு சரியாயிட்டு இல்லையா? லட்சுக்கா வீட்டு விட்டு போயிட்டு வரட்டா?
சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரத்துக்கு எங்கேயும் போகாத, வீட்லயே இரு சின்ன பொண்ணு. நான் இப்ப அம்மிட்ட மட்டும் என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
லே வர்க்கீஸு.
வா, கூப்பிட்டா உடனே போகணும். போங்க போங்க, உங்க அம்மா இப்படி கத்திட்டு இருக்கு, போங்க.
எம்மா, இந்த வரேம்மா.
என்ன மாமியார் நம்மள நல்லா பார்த்துக்கிட்டுன்னு இவங்க சொல்லியவ, நம்பலாமா வேண்டாமா?
என்ன உமா, நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்கா? ஆ?
ஏங்க என்னாச்சு? வந்ததும் வராததுமா திடுதிடுப்பா வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு கேட்டா என்னங்க நான் சொல்ல? என் மனசுல நான் எப்பவுமே உங்களைத்தான் நினைச்சிட்டு இருப்பேன். ஏங்க இப்படி கேட்டுட்டிய? நான் வேற யார நினைக்க போறேன்?
அதை கேட்கல, மனசுக்குள்ள என்ன நினைச்சிட்டு இருக்கா நீ? எங்க அம்மைக்கு ஒழுங்கா நீயும் மைனியும் சமைச்சு போடலையா என்னவா? ஆ?
ஓ, அந்த என்ன நினைச்சிட்டு இருக்கியாவா? ஆ.
என்ன உமா, என் தங்கச்சியெல்லாம் எங்க அம்மையை எப்பவாதான் வந்து நிப்பாவ. அந்த டைம் கூட உங்களால ஒழுங்கா சமைச்சு போட முடியாதா? ஆமா, மைனி எங்க?
மைனி எங்கன்னு சொல்லிட்டு இங்க நின்று தைய தக்கான்னு குதிச்சா மைனி என்ன காத்தாடியா பறந்து வர? ஆ?
வர வர உனக்கு வாய் கொழுப்பு ரொம்ப கூடி போச்சு உமா, இது சரியில்லை பாத்துக்க. ம்.
ஆமா, ஒழுங்கா சமைச்சு கொடுக்கல எடுக்கலன்னு என்ன வர வழியில அத்தானா ஏத்தி விட்டாவ? இந்த மாதிரி வந்து பியாட்டம் ஆடியா?
உமா, எல்லா விஷயத்துக்கும் உன்னை பார்த்து பயந்து போறேன்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப ஓவரா பண்ணாதன்னா. நான் எல்லாம் உன்னை பார்த்து எந்த விஷயத்துக்கும் பயப்படன்னு தேவை கிடையாது. என்ன கீதா கிட்ட எப்போவாது பேசும்போது ஆ ஊன்னு சாடுவா, அதுக்கு மட்டும்தான் பயப்படுவேனே தவிர என் அம்மா விஷயத்துக்கெல்லாம் பயப்பட மாட்டேன்.
ஏன் ஏன் கத்துற? எதுக்கு கதற?
இங்க பாரு உமா, அம்மையும் தங்கச்சிக்கும் ஒழுங்கா சமைச்சு எடுத்து கொடுத்து அவங்கள நல்லா பார்த்துக்கலன்னு நினச்சிக்க, அப்புறம் நான் பேச மாட்டேன், கை தான் பேச பார்த்துக்க.
பேசும் பேசும், இவ்வளோ தூரம் உன்னை பேச விட்டதே தப்புன்னு நினைக்கேன். நீ உன் அம்மா கிட்ட என்ன மாட்டி விடலான்னு பாக்குறியோ? அப்படி ஒரு நினப்பு உனக்கு வந்துச்சுன்னு நினைச்சிக்க, கீதா மேட்ர இழுத்து நடு ரோட்டில் விட்டுருவேன். ஓகேவா?
ஆமா, எல்லாத்துக்கும் வார்த்தைக்கு ஒன்று வார்த்தைக்கு ஒன்று மாறி மாறி பேசிக்கிட்டு இப்படியே இரு. ச்சே.
உமா, உமா, நேரங்காலம் தெரியாம ஏன்க்கா? அம்மா கேட்டியா, சின்ன பொண்ணுக்கு ஞாபகத்துல வந்துட்டாங்க இல்லையா? ஆமாக்கா, ஒரே சந்தோஷமா இருக்கு பார்த்துக்கிடுங்க. என்ன செல்வா உருன்னு இருக்கா? ஏன் சண்டையா போட்டிய? அது ஒண்ணும் இல்லக்கா, அவங்க ஜிஞ்சர் சாப்பிட்ருப்பாங்க. மூஞ்ச பார்த்தா தெரியல, ஜிஞ்சர் சாப்பிட்ட மங்கி மாதிரி இல்லை.
உமா.
சரி சரி, உங்க சண்டையை அப்புறம் வைங்க. செல்வா, உன்னை பார்த்து நானே பேசணும்னு நினைச்சேன் செல்வா.
என்ன மைனியோ சொல்லுங்க.
தள்ளு இழுவ. நானும் உங்ககிட்ட சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன் செல்வா. இருந்தாலும் இப்போ முதல்லையாவது நாங்கள் 3 பேர், இப்போ எல்லாருக்கும் சேர்த்து சமைக்கிறது பத்தியா மளிகை சாதனம் எல்லாம் பத்த மாட்டேங்குது பத்துக்க. பத்த மாட்டேங்குதா?
பத்தலைன்னா கொஞ்சம் பெட்ரோல் ஊற்றி கொளுத்துங்க, நல்லா தக தக பண்ணி பத்தம். அவ கடைக்கு அறவே கடை. நீ இனியெல்லாம் வாங்கும்போது கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக வாங்கின செல்வா. ஆ, எல்லாரும் நிற்கிறது பத்தியா? அதுக்கு தான்.
நான் எல்லாம் அளவுக்கு அதிகமாக கரெக்டாக வாங்கி தரேன் மைனியா. ஆனால் வீட்டில் ஒன்றும் சமைக்காம வீட்டோட வாங்கிட்டு திரிங்க. ம் ம்.
என்ன இப்படி மூஞ்சில அடிச்சாக்கள சொல்லிக்கிட்டு போறான்? அப்படி போடு. அட்ரஸக்கா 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 நானு.
எல்லாம் வாங்கி கொண்டு போடியே, ஒழுங்காக சமைச்சு எடுத்து கொடுங்க. சும்மா சமைக்காம பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கி வாங்கி பழவாதீங்க.
என்னண்ணா என்ன இழிப்பு? முதல் முறையா உங்க கொழுந்தனாரு மனசுல பட்டதை அப்படியே சொல்லியிருக்காருக்கா. ஒரே ஆனந்தமா இருக்கு. ஆனந்தம் இருக்கும். இங்க வா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு வந்தீங்களே, இங்க வா. என்ன விஷயம்க்கா சொல்லுங்க. உமா, நீ நானும் ஒற்றுமையா இருந்தா இவ்வளோ ரெண்டு பேரையும் சூப்பரா துரத்தலாம். புரியுதா? ரெண்டு பேரா மூணு பேருக்கா? மாமியார் பாவம் தாம்னா, அது நம்ம கூட இருந்து நம்ம கூட அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து போக தான் செய்யும். இந்த மைனியார் மாதிரி ரெண்டு பேரும் தான் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்து கிழவிக்கு மனசை மாற்றி வச்சிருக்காங்க. ஆ, அது என்னமோ உள்ளதுதாக்கா. ஆமா, இப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ண? என்னமோ ஏதாவது ஒரு பிளான் பண்ணி முதல்ல ரேவதியை அனுப்புவோம். குட்டி சாத்தா இன்னும் சாயங்காலம் எப்படியும் கிளம்பிடும் அப்படிங்கிறீங்க. பிளானை போட்டுற வேண்டியதுதான். ஆமாம்மா, இவ்வளோ ரெண்டு பேரும் போனால் கிளவி நம்ம மேலே பாசமாகவும் இருக்கும். ஆ, நல்ல டைமும் போகும். நம்ம மாமியார் எப்படி நமக்கு தெரியாதா என்ன? ஆமாக்கா, அது என்னமோ உள்ளதுதான். இவ்வளோ ரெண்டரை வந்த பிறகுதான் அது தையத்தக்க தையத்தக்கன்னு குதிக்குது. முதல்ல இவ்வளோ விரட்டக்கூடிய வழியை பார்ப்போமா? புரியுதா? சரியா? சரி சரி. ஏக்கா, பாத்தியலா குட்டி தான் நிக்குது. ராதிகா, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கிறியா? கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை பார்க்கவே இல்லை பத்தியா? அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தோம். அம்மா வீட்டில் இல்லையாம்மா? நல்லா தான் இருக்கேன். என்னம்மா வீட்டுக்காரரை காணல? இங்கதான் இருக்காங்க. ராதிகா, அவங்க கூப்பிட்டாங்க, அங்க போ. என்னக்கா பிள்ளைகிட்ட என்ன கேட்டுட்டு இருக்கிறிய? ஒன்றும் இல்லம்மா, வீட்டுக்காரன் பிள்ளை நல்லா இருக்காங்களான்னு பார்த்துட்டு போலான்னு தான் வந்தோம். ஆ, பார்த்தாச்சுலக்கா, கிளம்புங்க, அங்க வெளியே போறோம் பார்த்துடுங்க. ஆ ஆ சரி சரி. திமிரு குழப்பம் படிச்சவளை பத்தியா? வந்துட்டாளுவ. ஆ ஊனா எல்லாத்தையும் பரப்புறது. ச்சே, என்னத்தான் அவ்வளோ இப்படி இருந்தாலும் நம்ம வீட்டு கதை தான். காதை நல்லா இங்கே தான் கொடுப்பாளுவம்மா. இவ்வளோலாம் நம்பவே கூடாது. எப்பேற்பட்டவளா இருக்காளுவ.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.